ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட் பொடி எதுவும் சேர்க்காம தேங்காய் மசால் அரைச்சி விட்டு செம்ம டேஸ்டாக கத்திரிக்காய் சாம்பார் நம்ம தள்ளுவண்டி கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாம்பார் ஒன்று வச்சுட்டா போதும், நம்ம இட்லி, தோசை, சாதம், பொங்கல், வடைன்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த கத்திரிக்காய் சாம்பாரை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் சாம்பார் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பருப்பை வேக போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது குக்கருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பருப்பை நல்லா அலசிக்கலாங்க. நான் ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்ப பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோடவே ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும். நான் இன்னைக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். உப்பு லைட்டா கலந்து வச்சிட்டீங்கன்னா கத்திரிக்காய் கருக்காம இருக்கும். இப்போ இருக்கட்டும். மசால் வறுத்து அரைக்கிறதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா பருப்பெல்லாம் வறுபட்டுருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விடுங்க. இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப நல்லா தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம சாம்பாருக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. விசில் அடங்கிருச்சு பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இப்ப இது அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே அடுப்புலயே வச்சிருக்கேன். நம்ம பருப்போடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். மசாலையும் ஆட் பண்ணிட்டு சின்னதா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேங்க. இதையும் கரைச்சு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்திருக்கோம். நீங்க புளி கம்மியா தக்காளி அதிகமா கூட சேர்த்துக்கலாம். இப்ப புளி தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்ப உப்பு சேர்க்க வேண்டாம். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்ப நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க.
ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இன்னும் கத்திரிக்காய் வேகல. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருவோம். மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் எல்லாம் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு பாருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சால்ட் நான் சேர்த்துக்கிறேன். காய் சேர்த்து வேகறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் காய் வேகறதுக்கு. காய் வெந்ததுக்கு அப்புறமா கடைசியா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க, நம்ம சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப வெங்காயம் பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்ப நம்ம தாளிப்பை சாம்பாரோடவே சேர்த்துடலாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பெருங்காய பொடி சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்லயே ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப கடைசியா ஒரு டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அவ்வளவுதான், நம்மளோட செம்ம டேஸ்டியான கத்திரிக்காய் சாம்பார் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பு கம்மியா தான் சேர்த்திருந்தோம், ஆனா குக்கர் ஃபுல்லா சாம்பார் வந்திருக்கு பாருங்க. நம்ம அரைச்சு விட்ட சாம்பாருங்கிறனால அதிகமாவே வரும். நீங்க நார்மலா பருப்பு போடுறதை விட கம்மியாவே அரைச்சு விட்ட சாம்பாருக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். சுட சுட இட்லி, தோசை, சாதத்தோட ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. சூப்பரான இந்த அரைச்சு விட்ட கத்திரிக்காய் சாம்பாரை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.